சென்னை மாவட்டத்தை பொறுத்தவரையில் கடந்த ஆண்டு எழுபத்தி நான்கு சதவீதம் இயல்பை விட அதிகம், இந்த ஆண்டு நாற்பத்தி மூன்று சதவீதம் இயல்பை விட அதிகம். வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரையில் கேரளா, தமிழகம், தெற்கு கர்நாடகா, ராயலசீமா மற்றும் ஆந்திர பிரதேசம் இது மொத்தமாக உள்ளடங்கிய பகுதிகளை பொறுத்த வரைக்கும் இயல்பை விட மழை அதிகமாக பதிவாவதற்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழக பகுதியில் பார்க்கின்ற பொழுது வட தமிழகத்தில் இயல்பிலிருந்து இயல்பை விட அதிகமாக பதிவாவதற்கு வாய்ப்புள்ளது. தென் தமிழக பகுதிகளில் இயல்பும் இயல்பை விட குறைவாக மழை பதிவாக வாய்ப்புள்ளது. பொதுவாக பருவமழை பொறுத்த வரைக்கும் குளோபல் ஸ்கேலில் இருக்கக்கூடிய உலக அளவில் பல பகுதிகளில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள், இப்போ எல்னினோ லானினாங்கிற மாதிரி நிகழ்வுகள் மற்றும் ரீஜனல் லெவலில் ஐஓடி என்று சொல்லக்கூடிய நம்ம மண்டல பகுதியில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் மற்றும் லோக்கல் ஸ்கேலில் இருக்கக்கூடிய நிகழ்வுகள், இதெல்லாம் சேர்ந்து தான் இது பண்ணுவாங்க. அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரையில் லானினா என்பது ஒரு முக்கிய, எல்னினோ லானினா என்பது முக்கிய இதுவாக கருதப்படுகிறது, கரு காரணியாக கருதப்படுகிறது. நம்ம இந்த படத்தை பார்க்கும் பொழுது செப்டம்பர் மாதத்தில் இப்பொழுது முழுமையாக நிலநடுக்கோட்டை ஒட்டியுள்ள பசிபிக் கடல் பகுதியில் வெப்பமானது இயல்பை விட குறைவாக இருக்கிறது. லானினா உருவாவதற்கு கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் வாய்ப்பு, இந்த அக்டோபர் நவம்பர் டிசம்பர் மாதத்தில் எண்பது சதவீதம் வாய்ப்பு அதிகம். ஆனாலும் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா எண்பத்தி ரெண்டு ஆண்டுகளில் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகள் லானினா வருடம். அந்த நாற்பத்தி ரெண்டு வருடங்களில் இருபத்தி மூன்று வருடங்கள் இயல்பாகவும், பதிமூன்று வருடங்கள் இயல்பை விட குறைவாகவும், ஆறு வருடங்கள் இயல்பை விட அதிகமாகவும் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பது சதவீதம் இயல்பு மற்றும் இயல்பை விட அதிகமாக இருந்திருக்கிறது, வாய்ப்பு இருந்திருக்கிறது. முப்பத்தோரு சதவீதம் இயல்பை விட குறைவாக இருந்திருக்கிறது. லானினா மட்டும் ஒரு காரணமாக சொல்ல முடியாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இது ரெண்டு லானினா வருடங்கள் தான். அந்த ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ரெண்டாயிரத்தி பத்தில் நாற்பத்தி மூணு சதவீதம் இயல்பை விட அதிகம், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அறுபத்தி மூணு சதவீதம் இயல்பை விட அதிகம். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறில் லானினா வருடமாக இருந்த பொழுது அறுபத்தி ரெண்டு சதவீதம் இயல்பை விட குறைவு. ஸோ லானினா என்பது ஒரு காரணியாக இருக்கலாம், ஆனால் அந்தந்த வருடங்கள் மற்ற கார ஃபேக்டர்ஸை வச்சு தான் நம்ம இதை சொல்ல முடியும். அந்த வகையில் இது வந்து நம்ம வடகிழக்கு பருவமழை என்பது தற்போது நிலவரம் தென்னிந்திய பகுதிகளுக்கு தான் மொத்தமாக சொல்கிறவங்க பார்க்குறோம். அது வந்து இயல்பை விட அதிகமாக பதிவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் வட தமிழக பகுதிகளில் இயல்பை விட அதிகமாகவும், தென் தமிழக பகுதிகளில் இயல்பை விட சற்று குறைவாகவும் வாய் பதிவாக வாய்ப்பு இருக்கிறது.
சென்னையோட நிலவரம் எப்படி சார்?
சென்னைக்குன்னு வந்து லாங் ஃபோர்காஸ்ட் இது பண்ண மாட்டோம். வடகிழக்கு பருவமழை சொல்கிறது வட நம்ம வட தமிழகம் என்று சொல்லப்படுகிறோம். அந்த வகையில் இது பார்க்குறோம்.
முக்கியமாக ஒரு புயல்.
புயல் சின்னம் ஏதாவது உருவாகுதா?
புயல் வந்து இந்த காலகட்டத்தில் வெகு காலத்துக்கு முன்பாக நம்ம கணிப்பது இல்லை. அது அந்த மாதிரி க கணிக்கிறதுக்கான இன்னும் துல்லியத்தன்மையான மாடல்கள் கிடையாது. பொதுவாக நம்ம வந்து அந்தந்த காலகட்டத்தில் தான் இப்போ வந்து நான்கு வார காலகட்டம் எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட்னு இருக்குது. அந்த எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட்டில் டிடெக்ட் பண்ணி அது தொடர்ந்து கண்காணித்து தெரிவிக்கப்படும். தற்பொழுதைய நிலவரப்படி இந்த வடகிழக்கு பருவமழையுடைய துவக்கம் என்பதை பார்க்கின்ற பொழுது நான்கு வார காலகட்டத்துடைய அந்த ஃபோர்காஸ்ட்டை வச்சு பார்க்கும் பொழுது அக்டோபர் மத்தியில், அதாவது மூன்றாவது வாரத்தை பகுதியை ஒட்டி துவங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
அப்போ தீபாவளி டைம் அதிமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு.
நான் அக்டோபர் நவ நவம்பர் முப் அக்டோபர் முப்பத்தி ஒன்று அந்த இதை பொறுத்த வரைக்கும் பொறுத்த பொழுது மூன்றாவது வாரத்திலும் நான்காவது வாரத்திலும் மழை இருக்கிறது வாய்ப்பு இருக்கிறது.
வழக்கமாக டிசம்பரில் சென்னை வந்து ஒரு பயமாகவே இருக்கும் எல்லாருக்கும்.
ம்
இந்த முறை அந்த மாதிரி ஏதாவது தெரியுதா? இப்போ கிடைக்கும்.
இது மூன்று மாதத்துக்கான காலத்துக்கிட்டத்துக்கு இப்போ சொல்லியிருக்கோம். அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மூன்றுமே சேர்ந்து தான். ஒவ்வொரு மாதம் முடிவில் வந்து அடுத்த மாதத்தில் வந்து நவம்பர் மாதம், நவம்பர் மாதத்தில் டிசம்பர் மாதத்தை பற்றி ஃபோர்காஸ்ட் அறிவிக்கப்படும்.
சார், கடந்த முறை மழை பெஞ்சு நிறைய அளவில் வெள்ளம் அந்த மாதிரியான சூழல் வந்தப்ப வானிலையோட துல்லியம் குறித்து ஒரு சின்ன கேள்வி எழுப்பப்பட்டுச்சு.
ம்
இந்த முறை வந்து நேற்று முதலமைச்சர் ஆலோசனை கூட்டத்தில் பேசும்போது கூட அதை மேம்படுத்துறதுக்கான பணிகளை வந்து நாங்கள் மேற்கொண்டிருக்கோம், அதாவது மக்களுக்கு உடனுக்குடன் தகவலை தெரிவிக்கிறதுக்கான பணிகளை மேற்கொண்டிருக்கோம்.
ம்
வானிலை ஆய்வு மையம் வந்து அதை உறுதிப்படுத்துது, அதற்கான பணிகளை வானிலை ஆய்வு மையம்.
வானி இது வந்து வானிலை வந்து தற்பொழுது நிலவரப்படி மிக துல்லியமாக வெகு காலத்திற்கு முன்பே கணிக்கக்கூடிய லெவலில் இன்னும் இந்த சயின்ஸ் கிடையாது. மா ஒரு இப்போ இருக்கக்கூடிய நிலையில் பார்த்தீங்கன்னா வந்து பத்து முறை நம்ம ஃபோர்காஸ்ட் பண்ணுறோன்னா ஏழு முறை சரியாக இருக்கல, மூன்று முறையில் சொன்னது தவறாகவும் நடக்கலாம், சொல்லாததும் நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. தற்போது நிலவரப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா த என்ன குறுகிய காலத்தில் மிக அதி கனமழை நிகழக்கூடிய நிகழ்வுகள்லாம் நடந்துட்டு இருக்கு. ரெண்டாவது, ஒரே பகுதியில் சென்னை இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா, சென்னைங்கிற பகுதியை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பகுதிக்கும் இன்னொரு பகுதிக்கும் இடையில அதிக மழை அளவு இருக்குது. இப்போ இந்த ஜூன் மாதத்திலே நீங்கள் எடுத்துக்கங்க. ஜூன் மாதம் எட்டாம் தேதி நீங்கள் பார்த்தீங்கன்னா, பதினெட்டாம் தேதி ஜூன் பார்த்தீங்கன்னா நுங்கம்பாக்கம் எட்டு சென்டிமீட்டர், எட்டு மில்லிமீட்டர், மீனம்பாக்கம் ஏழு சென்டிமீட்டர். அதே மாதிரி இப்போ பதிமூ இருபத்தி மூணாம் தேதி இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஆவடி பதிமூணு சென்டிமீட்டர், இங்கே ஏழு சென்டிமீட்டர். ஸோ ரெண்டு விஷயங்கள் இதில் இருக்குது. நமக்கு வந்து குறுகிய காலத்தில் மிக அதி கனமழையும் நிகழக்கூடிய நிகழ்வுகள் இருக்கின்றன. மேலும் ஒரு இந்த சென்னை மாதிரியான நகரங்களை பொறுத்தவரையில் ஒரு பகுதிக்கும் இன்னொரு பகுதிக்கும் அதிக வேறுபாடுகள் இருக்கின்றன. இவற்றெல்லாம் கணக்கில் எடுத்து தான் நம்ம இது பண்ணணும். தொடர்ந்து கண்காணித்துட்டு இருக்கோம். அதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொண்டு வருகிறோம்.
அட்வான்ஸ்டு ரேடார் தரதா சொன்னாங்களே சார், அது வந்துச்சா என்ன ஆச்சு?
இந்த இது
சென்ட்ரல் கவர்மெண்ட்டே கூட தரதா சொல்லியிருந்தாங்கல்ல.
ரே ரேடார், அதாவது ரேடார்கள் வந்து நம்ம நிறுவிட்டு இருக்கிறது, அது இது பண்ணிட்டு இருக்கோம். இந்த சென்னைக்குன்னு நம்ம இது பண்ணுறது இல்லை. சென்னையோட ரேடார்கள் இப்போ இருக்குது நம்மள்ட்ட வந்து எக்ஸ் எஸ் பேண்ட் ரேடார் இருக்குது, எக்ஸ் பேண்ட் ரேடார் இருக்குது நம்மள்ட்ட, ரெண்டு ரேடார் நம்மள்ட்ட இருக்குது. ஸ்ரீஹரிகோட்டாலே ரேடார் இருக்குது, அந்த இயங்கிட்டு இருக்கு. ஓகே.
மணி.
Two words in English.
வடகிழக்கு பருவமழை எப்போது தொடங்கும் என்பதை தெளிவாக விளக்கி செய்தியாளர்களை சந்தித்து வானிலை ஆய்வு மையத்தின் தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன் கூறியதை நாம் நேரலையாக பார்த்தோம். அக்டோபர் மூன்றாவது வாரத்தில் வடகிழக்கு பருவமழையானது தொடங்க வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையத்தின் தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன் கூறியிருக்கிறார். தென் மாநிலங்களில் இயல்பை விட மழை அதிகம் பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. தென்மேற்கு பருவமழை தமிழகத்தில் பதினெட்டு சதவீதம் அதிகம் பெய்துள்ளதாகவும் அவர் கூறினார்.